ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. சிக்கன் கிரேவி வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்கு போய் நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அரிசியை, சாப்பாட்டு அரிசியை நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். அடுப்பணலை லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு மூணு ஸ்பூன் தனியா இதை போட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு ஏழு வரமிளகா போட்டிருக்கேன். இது மிதமான காரமாக இருக்கும். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் ரெண்டு மிளகா கூட போட்டுக்கலாம். இன்னும் ஒரு மிளகாயோ ரெண்டு மிளகாயோ சேர்த்து கூட போட்டுக்குங்க. இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும். இதுக்கு ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் நம்ம போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கொஞ்சம் மணம் வர்ற வரைக்கும், ரொம்ப கருக விடாதீங்க. லைட்டாக கல் நிறம் மாற ஆரம்பித்ததும் நம்ம எடுத்துடலாம். இதை மட்டும் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் இப்போ போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஆறட்டும். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது இப்போ அதை வடித்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயத்தையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஆறுன பிறகு அதை கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்ம ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ பாருங்கள், முக்கால்வாசி நல்லா அரைஞ்சிருச்சு. இதுலேயே இப்போ அந்த வெங்காயத்தையும் அரை வதக்கின வெங்காயத்தையும் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஆறுன பிறகு இப்போ அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. இப்போ கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நான் இதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு சிக்கனையும் நம்ம போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு சிக்கனுக்கு தகுந்த உப்பு, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, மொத்தமாக ஒரு கட்டி பூண்டு இதுக்கு தேவைப்படும். இது மூணு வகையாக நம்ம மூணு இதாக பிரிச்சிடலாம். நம்ம கொஞ்சம் வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெயில் வதக்குனதுக்கு ஒரு நாலு பல் போட்டோம். இதில் கொஞ்சம் போட்டுட்டு இன்னும் தேங்காய் அரைக்கிறப்ப அதில் கொஞ்சம் போடணும். ஒரு கட்டி பூண்டு இருந்தால் ஒரு அரை கிலோவுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியை விட்டு அதிலேயே நல்லா ஓரளவுக்கு ஒரு பாதி வெந்திருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச மசாலா விழுதியை நம்ம சேர்த்திக்கலாம்.
அது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் அந்த ஜாரை கழுவி அதிலேயே ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப ததியம் தண்ணி தேவையில்லை. இட்லி தோசைக்கு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும். இது நான் சாப்பாட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்னஸாக நான் செய்ய போகிறேன். நீங்கள் இட்லிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் லிக்விடாக செஞ்சுக்கலாம் நீங்கள். இப்போ அது வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேகிற வரைக்கும் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஆறு பல் பூண்டு. பூண்டு அதிகமாக இதில் சேர்த்தாதீங்க, குழம்புல சேர்த்திக்கிங்க. ஒரு சின்ன பிஞ்சு இஞ்சி, ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கப்பூ, ஒரு நாலு லவங்கம் போட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு கால் ஸ்பூன் மிளகு போடுங்க. மிளகு அதிகமாக சேர்த்தாதீங்க, ஏன்னா நம்ம தேங்காயில் அரைச்சி ஊற்றுறப்ப கடைசியாக நமக்கு அந்த பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்கும். அதனால் மிளகு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா வெந்ததும் இப்போ பாருங்கள் எண்ணெய் கசிஞ்சு நல்லா கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதையும் நம்ம ஊற்றிடலாம். ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் நான் பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். திக்கு இருந்தால் ஒரு முக்கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாம். கிரேவி நிறைய வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் நிறையா போட்டுக்குங்க. இதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் கசிகிற வரைக்கும் விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிராமத்து சைட்லலாம் இன்னும் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க நிறையா பேர். இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.